தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
ஆட்டை வேற வந்து கட்டிட்டமே, எனக்கு ஈரக்கொலையே நடுங்குதே.
அன்னக்கிளி, சுப்பிரமணி எதுக்கும் எடுத்திருக்க போறேன், அவன்ட்டு கேட்டியாம்மா?
என்னைய கேட்காம மாமா உண்டியல்லாம் கை வைக்க மாட்டாங்க டவுசரையா. காசு போடுறது கூட ரெண்டு பேருமா சேர்த்து ஆளுக்கு 1000 ரூபாய்னு எண்ணித்தான் போடுவோம். அந்த அளவுக்கு காசு விஷயத்துல சரியா இருக்கிற மனுஷன் என்கிட்ட கேட்காம 40,000 எதுக்கு டவுசரையா எடுக்க போறாரு? அதுவும் என்கிட்ட சொல்லாம கூட அப்படி என்ன அவருக்கு செலவு இருக்க போகுது? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க ஐயா.
பயப்படாத அன்னக்கிளி, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை. நான் வேணும்னா ராமையாட்ட இந்த 10,000 கொடுத்து இன்னைக்கு இதை வச்சுக்க, நாளைக்கு காலையில மிச்ச காசை கொண்டுட்டு வந்து கொடுக்குறோம்னு சொல்றேன். மத்ததை நம்ம சுப்பிரமணி வந்தோடனே பேசிக்கிறோம்ப்பா.
அவர் எதுவும் அசிங்கமா நினைக்க மாட்டாரா? ரொம்ப சங்கட்டமா இருக்குங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அன்னக்கிளி, நம்ம பையன் தானே, நான் சொல்லிக்கிறேம்மா. நீ சுப்பிரமணிய செத்த போன் அடிச்சு வர சொல்லு.
ஆ சரிங்க டவுசரையா.
அன்னக்கிளி, என்ன அன்னக்கிளி வாசல்ல வந்து உட்காந்துருக்க?
வாசல்லைனாலும் உட்கார நிலைமையில என்ன வச்சிருக்கியல்ல, அதை நினைச்சு மனசு ஆத்திக்கிற வேண்டியதேன்.
என்ன ஆச்சு என் பொண்டாட்டிக்கு? என்ன என்னவோ மாதிரி பேசுறாளே என்ன?
போதும் மாமா, முதல்ல நான் கேட்கறதுக்கு பதில சொல்லிட்டு உள்ளேக்கு போங்க.
என்ன அன்னக்கிளி இது புது பழக்கம்? எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள வச்சு பேசிக்கிருவோம்.
அப்ப நான் என்ன கேட்க போறோம்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்படித்தானே?
அடியே, வெளியே போயிட்டு வந்து நிக்கிற ஆம்பளைய நிக்க வச்சு கேள்வி கேட்டா உள்ளைக்க வா வந்து பேசிக்கலாம் தான் யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. என்ன விஷயம்னு சொல்லு அன்னக்கிளி, எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம்.
இல்ல மாமா, உள்ள போறதா இல்லையான்னு நீங்க சொல்ற பதில வச்சு தானே இருக்கு. முதல்ல நான் கேக்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க.
சரி கேளும் டி, என்ன கேட்கணும்?
இந்த உண்டியல்ல சேர்த்து வச்ச காசை காணோம். இதுவரை நம்ம ஊர்ல இதுவரைக்கும் எந்த திருடனும் வந்ததும் கிடையாது, யார் வீட்டுக்குள்ளேயும் திருட்டுன்னு ஒண்ணு நடந்ததும் கிடையாது. நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து அதுவும் தப்பால இருக்கிற காசை எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா அது உங்களையும் என்னையும் தவிர வேற யாராலையும் இருக்க முடியாதுல்ல. என்ன மாமா நான் சொல்றது நெசந்தானே? இதுவரை நம்ம வீட்டுக்குள்ளேன்னு இல்ல, இந்த ஊருக்குள்ளேயே திருட்டுங்கிற ஒரு விஷயம் உங்க தங்கச்சியை தவிர வேற யாராலையும் நடந்தது இல்லைல. அப்பேற்பட்ட குடும்பத்துல சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசை அதுலயும் 40,000 எடுத்துட்டு வெறும் 10,000 போட்டிருக்காங்கன்னா அப்படி நம்ம வீட்டுக்குள்ள எந்த திருடனோ திருடியே வந்திருப்பாங்க. என்ன மாமா, கட்டுன பொண்டாட்டி கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச காசை காணமேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கேன். என்ன நிக்கலி, என்னாச்சு ஏதாச்சு எங்கனக்குள்ள வச்சேன்னு பதறாம நீங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு செவனேன்னு நிக்கிறிய?
அன்னக்கிளி, இதை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு தான் நினைச்சேன். வா அன்னக்கிளி, உள்ள போய் பேசிக்கிருவான்.
உள்ள போய் பேசிக்கிறோமா? மாமா, பூட்டை உடைச்சு காசு எடுத்திருக்காக எந்த களவாணி பையனை தெரியலையேன்னு கதறிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னடானா உள்ள போய் பேசிக்கிறோம்னு சாதாரணமா சொல்றீங்க. முதல்ல இந்த காசு எங்க போச்சுன்னு கண்டுபிடிக்க வேணாமா?
எல்லாம் தெரிஞ்சுதானே அன்னக்கிளி வாசல்லே உட்காந்துருக்க. வா உள்ள போய் பேசுவோம்.
தெரிஞ்செல்லாம் உட்கார்ந்துருக்கல மாமா, தெரிஞ்சுக்கிறலாமேன்னு தான் உட்கார்ந்திருந்தேன். இந்த காசு எடுத்தது யாருன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்.
சரிடி, நான் தான் எடுத்தேன், அதான் உள்ள வான்னு சொல்றேன்ல.
நீங்க தான் எடுத்தீங்களா மாமா? சொந்த வீட்டுக்குள்ள கட்டுன பொண்டாட்டி கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சிருந்தத பூட்டை உடைச்சு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம எடுத்துட்டு போற அளவுக்கு அப்படி என்ன மாமா உங்களுக்கு செலவு இருக்கு?
அன்னக்கிளி அதான் சொல்றேன்ல, எதா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கிறோமா, வாசல்ல தான் வச்சு கேப்பியா?
ஆமா மாமா, மாட்டை புடிச்சிட்டு வந்து அதுக்கு ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சு பூ வச்சு உள்ளேக்கு கொண்டுட்டு வந்து கட்டாந்தரையில கட்டின பிறகு போய் காசை பார்த்தா காசை காணோம். வந்த மனுஷன்ட்டையே நம்ம ஊருக்கார டவுசர் ஏட்டையும் அசிங்கப்பட்டு கூனி குறுகி போய் நின்றது நான் தானே. எனக்கு தானே அந்த அசிங்கம் தெரியும். அப்ப நான் தானே நிக்க வச்சு கேட்கணும். இத உள்ள போய் கேட்டானா வெளியே நின்று கேட்டானே? இனி யாரும் அந்த ஊர் ஆளுகளுக்கே தெரிஞ்சிருக்காது. காசை எதுக்காக எடுத்தீங்க அதை தானே கேக்குறேன்.
ஓ இஷ்டத்துக்கெல்லாம் வெளியில நின்று பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல அன்னக்கிளி.
நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லையே. நீங்க வாட்டுக்கு விருட்டுன்னு உள்ள போனா என்ன அர்த்தம்? மாமா
நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், வெளியில நின்று பெரிய இவ மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா, என்னமோ அவளுக்கு தான் கத்த தெரியுங்கிறது மாதிரி.
நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க வாட்டுக்கு பதில் சொல்லாம விருட்டுன்னு உள்ள வந்தா என்ன அர்த்தம்?
என்ன அன்னக்கிளி, என்ன புது புது பழக்கமா பழகிட்டு இருக்க? வாசல்ல நிக்க வச்சு ஒரு ஆம்பளைய கேள்வி கேட்கற அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டியா?
கட்டுன புருஷன்ட்ட ஒரு விஷயத்தை என்ன ஏதுன்னு கேக்குறதுல பெரிய மனுஷத்தனம் எங்க இருந்து வந்துச்சு, சின்ன மனுஷத்தனம் எங்க இருந்து வந்துச்சு? காலையில நான் என்ன நிலைமையில இருந்தோம்னு கொஞ்சமாவது நீங்க யோசிச்சு பாத்திருந்தீங்கன்னா இப்படி வந்து சவகாசமா உட்கார்ந்து பேச மாட்டியே மாமா.
ஆமா, இன்னைக்கு மாடு வருதுன்னு என்கிட்ட சொன்னியா?
எனக்கு புரியல, மாடு வருதுன்னு சொன்னியாவா? அதான் டவுசரையா அன்னைக்கே வந்து மாட்டை பத்தி எல்லா விவரத்தையும் உங்க முன்னாடி தானே வச்சு சொன்னாரு. 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுக்கறோம்னு உங்கள்ட்ட தானே சொல்லிட்டு போனாரு. அடுத்த நாள் பொங்கல் அன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு நான் வேலை பார்த்துக்கிட்டு தெரிஞ்சேன், நாளைக்கு மாடு வருதுமா நீங்க காசை ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொன்னாரு. நம்ம கிட்ட தான் காசு கையில ரெடியா இருக்கே, நீங்க மாட்டை புடிச்சிட்டு வாங்கன்னு சொன்னேன். இதுல சொல்றதுக்கும் சொல்லாததுக்கு என்ன இருக்கு? எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ண விஷயம் தானே. நேத்து டவுசரையா இன்னைக்கு மாடு வருதுன்னு சொன்னதை தானே நான் சொல்ல மறந்துட்டேன். அதை தவிர நான் வேற என்ன செஞ்சேன்? நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க என்ன பதில் சொல்றீங்க? காசு வச்சிருந்தது எங்க, அதை என்ன செஞ்சீங்கன்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொன்னீங்களா நீங்க இது வரைக்கும்?
வட்டிக்காரனுக்கு கட்ட வச்சிருந்த காசை அவங்க மருமகன் என்கிட்ட எடுத்துட்டு போயிட்டானா. அப்புறம் அந்த வந்த புள்ள விவகாரம் தான் உனக்கு தெரியும்ல, அவளே எவ்வளோ திருட்டு சிரிக்கியா இருப்பா போல் இருக்கு. அதனால கையில காசு இல்லைன்னு சிரமப்பட்டாங்க. வட்டிக்காரன் தொல்லையும் தாங்க முடியல. என்கிட்ட கேட்டாக கையில காசு இல்லை, அதனாலதான் உண்டியில இருந்து எடுத்துட்டு போனேன்.
அது சரி அது சரி, நான் கூட என்னமோ ஏதோன்ல நினைச்சேன். இது நல்ல கதையாவுல இருக்கு. உங்க ஆத்தாவுக்கு நீங்க வட்டி பணம் கட்டுறதுக்கு நான் வயித்த கட்டி வாய கட்டி சிறுக சிறுக சேர்த்த காசை என்கிட்ட கூட ஒத்த வார்த்தை சொல்லாம என்கிட்ட கேட்காம பூட்டை உடைச்சு எடுத்துட்டு போற அளவுக்கு நீங்க ஆளாயிட்டியே, அப்படித்தானே?
இப்ப கொடுத்ததுனால என்னங்கிற, உன்கிட்ட கேட்காம கொடுக்கணுங்கிற ஐடியாலாம் எனக்கு இல்ல. அவன் வந்து கத்திக்கிட்டு இருக்கிற நேரத்துல அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்க்க மனசு தாங்கல. வந்து பார்த்தேன் நீனு வீட்டுல இல்ல, சாவி எங்க இருக்குன்னு தேடி பார்த்தேன், சாவியவும் காணாம். அதனால பூட்டை உடச்சி எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு 40,000 கொடுத்துட்டு மித்தம் 10,000 தான் வச்சிருக்கனே. ஏன் அப்புறம் என்ன?
எப்படி மாமா, எப்படி மாமா இம்புட்டு நெஞ்சழுத்தமா சொல்றிய? அது மாடு வாங்க வச்சிருந்த காசுன்னு உங்களுக்கு தெரியாது? அவளுகளுக்கு வட்டி பணம் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லைனா ஒண்ணு வட்டிக்கு வாங்காம இருந்திருக்கனே, இல்லைன்னா நகை நட்டை வித்து இடம் பொருளை வித்து அவளுக்கு கொண்டு போய் வட்டி பணத்தை கட்டியிருக்கனே. அதுக்கு நம்மளா கிடைச்சான்?
ஏன் இதனால என்ன இருக்கு? பெத்த பிள்ளைகிட்ட தானே வாங்கிட்டு போனாங்க, ஊரான்ட்ட ஒன்றும் வாங்கிட்டு போகல. என்ன பெத்த தாய்க்கு நான் செய்யறதுல என்ன கணக்கு பாக்குற நீ?
என்னது பெத்ததாயா? பெத்ததாயி மாதிரி தான் இம்புட்டுனாலும் உங்க அம்மா உங்களை வச்சிருந்துச்சா? இல்ல நம்மள்ட்ட அந்த மாதிரி தான் நடந்துக்கிருச்சா? வயசு பிள்ளைய ஒண்ணுக்கு ரெண்டு பிள்ளையில அத்த ராத்திரியில விரட்டி விட்டு அடுத்த வீட்டுல போய் படுத்து கிடந்தமே, அதெல்லாம் மறந்துட்டீங்களா மாமா?
பாரு நிகிலி, அதெல்லாம் என்னைக்கும் நடந்து முடிஞ்ச விஷயம். முடிஞ்சதையே மூட்டை கட்டி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா காலம் முழுக்க வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்காக அவங்களை என்ன பெத்தவங்க இல்லைன்னு ஆயிருமா? அவங்களுக்கு நான் புள்ளை இல்லைன்னு ஆயிருமா? அவங்களுக்குள்ளனா நான் ஓடி போய் செய்யாம வேற யாரு செய்வா?
அடியே சக்கே நானே, இப்பதானே மாமா தெரியுது. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் அடுத்தவ தானே. என்னைய நீங்க அடுத்தவளா பாக்க கண்டுதானே என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம எடுத்துக்கொண்டு கொடுத்துக்கிட்டு அதுக்கு நியாயம் வேற பேசிக்கிட்டு இருக்கியே. உங்க அம்மா கஷ்டப்படுறது உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு, உடனே எடுத்துக்கொண்டு போய் உடைச்சு கொடுத்துட்டு வந்துட்டியே. ஆனா நான் அசிங்கப்படுவேனேன்னு உங்களுக்கு தெரியலையில. என்ன பத்தி நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லையில.
பாரு நிகிலி, உன்கிட்ட சொல்லாம கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்ல. அவன் வந்து கத்திக்கிட்டு இருக்கவும் உடனே எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டேன். மாடு வருதுங்கிற விஷயத்த நீ என்கிட்ட சொன்னியா? ஆமா, எதத்தை என்கிட்ட சொல்லிட்டு பண்ற, என்னைய மதிக்கிற, இதை மதிச்சு செய்ய போற.
என்ன மாமா நக்கலா சிரிச்சுக்கிட்டு சொல்றீங்க நான் உங்களை மதிக்கலைன்னு? என்ன கட்டி நீங்க கூட்டிட்டு வந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் எந்த விஷயத்துல உங்களை நான் மதிக்காம இருந்துட்டேன்? எந்த விஷயத்துல நான் உங்களை தரக்குறைவா நடத்திட்டு இருந்திருக்கேன்? இப்படி ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு உங்களுக்கு எப்படி மாமா மனசு வந்துச்சு? நீங்க பண்ண தப்ப மறைக்கிறதுக்கு ஏன் மேல பழிய தூக்கி போடுறீங்களா?
யாரு தப்ப மறைக்க பாக்குறா? இப்பெல்லாம் நீ என்ன மதிக்கிறதே இல்ல, அதுதானே உண்மை. மதிக்கிறது மாதிரி நீ என்ன நடந்துகிட்ட, இல்ல என்ன நடந்துகிட்டேன்னு கேக்குறேன். அங்க இருக்கும்போது என்கிட்ட காசு பணம் வீடு வாச வய வரப்புன்னு எல்லாம் இருந்துச்சு. அதனால மாமா மாமான்னு என்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுட்டு செஞ்ச. இந்த வீட்டுல வாடகை தானே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்த வீட்டுல இவனுக்கு என்ன மரியாதைன்னு என்னைய நீ சுத்தமா மதிக்கிறதே இல்ல. என்னைய ஒரு மனுஷனா கூட நினைக்கிறது இல்லையே. அப்புறம் எதுக்கு நான் உன்கிட்ட கேட்டு செய்யணும்? ஆமா நிகிலி, நீ என்ன எதுலையுமே மதிக்கிறது இல்ல. மதிக்காததை கண்டு தானே மாட்டை கொண்டுட்டு வந்து வீட்டுல விட்டுவிட்டு காசை தேடி இருக்க. இல்லைனாத்த மாடு வாங்குறதுக்கு முன்னாடியே என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருப்ப. இல்லைன்னா மாமாட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லிக்கிறோம்னு என்னை நிக்க வச்சு நீ கூட்டிட்டு வந்திருப்ப. எதுவுமே பண்ணாம மாட்டை கொண்டு வந்து கட்டாந்தரையில கட்டிட்டு காசை தேடினவ தானே நீ. அப்ப இதுல என்னடி என்ன மதிக்கிறது இருக்கு?
ஏ மாமா, இம்புட்டு நாளும் உங்க அம்மா வீட்டுல நீங்க காசு பணத்தோட இருக்கும்போதுதான் நான் உங்களை மதிச்சேனா? மாமா மாமான்னு உங்க மேல உசிரையே வச்சிருந்தேனா? உங்கள்ட்ட காசு இல்லாம உங்க அம்மா துரத்தி விட்ட உடனே இவன் கையால் ஆகாத பையனு உங்களை கலட்டி விட்டுட்டு நான் வேற எவனோடையுமா போயிட்டேன்.
அன்னக்கிளி,
என்ன மாமா இப்ப நீங்க அப்படித்தானே சொன்னீங்க? காசு இருக்கும்போது மதிச்சா இந்த அன்னைக்கிளி, இல்லாதப்ப நான் என்ன மாமா செஞ்சேன்? நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு கோயில். உங்க கால கால சுத்தி வந்து உங்க காலடியிலேயே கிடந்தனே. அதை தவிர நான் என்ன மாமா செஞ்சேன்? என்ன செஞ்சேன்? நம்ம புருஷனை இப்படி அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்களே, அவங்க முன்னாடி நம்ம புருஷனை ஆளாக்கி காட்டணுமே, இந்த ஊர் அழுக முன்னாடி நம்ம புருஷன் தலை நிமிர்ந்து நிக்கணுமேனு உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருந்தனே. அதை தவிர நான் என்ன மாமா மரியாதை கொடுக்கல? என்ன மரியாதை கொடுக்கல?
ஆமா, சும்மா அழுதுகிட்டு நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத அன்னக்கிளி. அதான் நீ மதிச்ச லட்சணம் மாட்டை கொண்டுட்டு வந்து கட்டாந்தரையில கட்டும் போதே தெரிஞ்சிருச்சே.
அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே என்ன டவுசரையா? நீங்க இருக்கையில தானே வந்து மாடு வாங்குவோம், 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்போம்னு சொன்னாரு. அதனால தானே நான் மாட்டை கொண்டுட்டு வந்து கட்டுனேன். காசு எடுத்தது ஏன்னு கேட்டதுக்கு என்ன ஏன் மேல பழிய தூக்கி போடுறீங்க? பொம்பளையா இருந்தா எல்லாத்தையும் தாங்கிக்கிருவா, எல்லாத்தையும் பொறுத்துக்கிருவா, என்ன பழிய வேணாலும் அவ மேல தூக்கி போடலாம். நம்ம ஆம்பளை தானே, நம்மள யாரு என்ன சொல்ல முடியும்னு நீங்க பண்ணின தப்ப மறைக்கிறதுக்கு ஏன் மேல பழிய போடுறீங்களா மாமா? இதெல்லாம் உங்களுக்கே அடுக்குமா? சிறுக சிறுக வயித்தை கட்டி வாயை கட்டி கஷ்டப்பட்டு சேர்த்த காசு அதை இப்படி அநியாயமா தூக்கி கொடுத்துட்டு வந்திருக்கீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? இப்ப மாட்டுக்காரனுக்கு நான் என்ன தச்சு வச்சு கொடுப்பேன்?
என்னவோ நீ போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டுட்டு வந்த பணத்தை நான் எடுத்து கொடுத்தது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. எல்லாம் நான் சம்பாரிச்ச பணம் தானே. நான் சம்பாரிச்ச காசை ஏன் தேவைக்கு எங்க அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கறதுல யாரை கேட்கணும்? இல்ல யாரை கேட்கணும்னு கேட்கறேன்.
இனிமேல் கண்ணழுதிட துளி இல்லையே.
என்னது, நீங்க மட்டும் சம்பாரிச்ச பணமா? இந்த வார்த்தையை சொல்ல உங்களுக்கு எப்படி மாமா மனசு வருது? அந்த அளவுக்கு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டீல்ல?
ஆமாடி, அப்புறம் இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படித்தான் சொல்லுவேன். என் காசை எடுத்து கொண்டு கொடுக்கறதுக்கு யார்கிட்ட கேட்கணும்? யார்கிட்டையும் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது.
நீனா சம்பாரிச்சு கொண்டுட்டு வந்தேன்னு கேட்காம கேட்டுட்டீல்ல மாமா? உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் மாடா உழைச்சு காலம் பூரா 10 வருஷமா 10-13 வருஷமா அந்த வீட்டுல கிடந்து கஷ்டப்பட்டேன். அதுக்கு எனக்கு நீங்க கூலியா கொடுத்தீங்க? உங்களோட சேர்ந்து ஆம்பளைக்கு ஆம்பளையா சரிக்கு சமமா காலையில 8 மணிக்கெல்லாம் வீட்டு வேலையை முடிச்சுப்புட்டு வீட்டுல உங்க ஆத்தாளுக்கு பார்த்து, குட்டிக்கு பார்த்து, மாடை பார்த்து, கண்டை பார்த்து உங்களோட ஆம்பளைக்கு ஆம்பளையா சரிக்கு சமமா வயக்காட்டுக்கு வந்து பொழுதா பொழுதன்னைக்கு அந்த வேகாத வெயில்லையும் மழையிலையும் கிடந்து கருதறுக்க களை எடுக்க முத்து புறக்கன்னு எம்புட்டு வேலை பார்த்திருப்பேன். பருத்தி காட்டுக்குள்ள, மிளகா காட்டுக்குள்ள, வாழை கொல்லைக்குள்ளேன்னு என்னென்னலாம் நான் கஷ்டப்பட்டிருப்பேன். அதுக்கெல்லாம் நீங்க எனக்கு சம்பளமா கொடுத்தீங்க. இந்த வீட்டுக்கு வந்து 2 வருஷமா நான் என்னென்னலாம் பாடுபட்டிருப்பேன். களை எடுக்க, கருதறுக்க, 100 நாள் வேலைக்குன்னு நான் எம்புட்டு வேலைக்கு போகாத வேலை இல்ல. அடுத்த வீட்டுல போய் 10 பாத்திரம் மட்டும்தான் மாமா தேய்க்கல. அப்பேற்பட்ட என்னைய பார்த்து என்ன வேலை பார்த்த, ஏன் காசை எடுத்து கொடுக்கறதுக்கு யார்கிட்ட கேட்கணும்னு கேக்குறீங்க? அந்த காசுல ஏன் மட்டும் இல்லைன்னு சொல்லுங்க, ஏன் வேர்வை இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க மாமா, சொல்லுங்க.
காதல் சீரகானது இன்று சரகானது.
ஆமா ஆமா, பார்த்துட்டு தெரியாது. ஊர் உலகத்துல எந்த பொம்பளை தான் பார்க்கல? பார்க்குற பொம்பளை எல்லாம் நான் பார்த்தேன் நான் பார்த்தோம்னு சொல்லிக்கிட்டா இருக்காளுக. எல்லா பொம்பளையிலும் குடும்ப கஷ்டத்துக்காக பார்க்கத்தான் செய்யறாளுக. என்னமோ ஓவியமா பார்த்தது மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா சாமி, ஆமா. பொம்பளை எல்லாம் உங்களுக்காகவும் உங்க குடும்பத்துக்காகவும் மாடு மாதிரி உழைக்கிறோம்ல, அதுக்கெல்லாம் நாங்க கூலி கேட்காம இருக்கோம்ல. அதனால நீங்க இதுவும் பேசுவிய, இதுக்கு மேலையும் பேசுவிய, பேசிட்டு போங்க, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்ல. இன்னமும் நான் பாப்பேன், என் குடும்பத்துக்காகவும் என் புருஷன் பிள்ளைகளுக்காகவும் நான் இன்னமும் பார்த்து அழுந்துறதுக்கு ரெடியா இருக்கேன். என் மண்டை மண்ணுக்குள்ள போற வரைக்கும் என் பிள்ளைகளுக்காக நான் என்னத்தையாவது பார்த்து தானே ஆகணும். அதுக்கெல்லாம் நீங்க கூலி கொடுக்க வேணாம், அதெல்லாம் நீங்க பெருசா நினைக்க வேணாம். நான் பாக்குற வேலையெல்லாம் என்னோட போகட்டும். நான் கேட்டதெல்லாம் அந்த 40,000 எதுக்கு கொண்டு போய் உங்க அம்மாட்ட கொடுத்தீங்க? அதை தானே கேக்குறேன். அவங்க என்ன ஒண்ணுமில்லாமலா இருக்காங்க? அவங்க என்னத்தையோ பண்ணி அந்த காசை கொடுத்துக்கிறட்டேன். நம்ம மாடு வாங்க வச்சிருந்த காசை எடுத்து கொடுத்துட்டு நாளைக்கு நம்மளுக்கு ஒண்ணுன்னா அவங்க வந்து நிக்க போறாங்களா? இல்ல அவங்க வந்து நம்மளுக்கு கொடுத்து உதவ போறாங்களா? எதுவுமே வேணான்னு விரட்டி விட்டவங்க தானே அவங்க. அவங்களுக்காக நீங்க ஏன் வாங்க வாங்க போய் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அதை கேக்குறதுக்கு ஏன்கிட்டயே கோவப்படுறீங்க?
என்னவோ எங்க அம்மாவுக்கு செஞ்சுட்டேன் எங்க அம்மாவுக்கு செஞ்சுட்டோம்னு ஆடிக்கிட்டு நிக்கிற. ஏன் உங்க வீட்டு ஆளுகளுக்கெல்லாம் நான் செஞ்சதே இல்லையா?
ஓஹோ, என்ன சொல்ல வாரிய? இல்ல எனக்கு புரியல. சொல்ல வர்றத நேரடியா சொல்லிருங்க மாமா.
பாரு அன்னக்கிளி, தேவையில்லாம என்னை என்னத்தையும் பேச வைக்காத.
இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க என்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசிருங்க. சகைக்கு வந்துருச்சுன்னா உடைச்சு விட்டுற வேண்டியதானே கழுதையில. மனசுக்குள்ளேயே வச்சு எதுக்கு ஈட்டிக்கிட்டு இருக்கணும்?
செய்யாததை ஒன்றும் சொல்லல அன்னக்கிளி, செஞ்சதை தானே சொல்றேன். இதுவரை உங்க அம்மா அப்பாவுக்கு நான் என்ன செய்யல? உங்க அண்ணன் செஞ்சதை விட ஒரு படி மேலதான் உங்க அம்மா அப்பாவுக்கு நான் செஞ்சிருக்கேன். நம்மளுக்கு தான் தகப்பன் இல்லை, தாயும் சரியா இல்லையேன்னு உங்க அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணத்துக்கு கூட 50,000 ரூபாய் காசுக்கு அடுத்தவங்கள்ட்ட போய் கடை வாங்கி வாங்கி கொண்டு வந்து தாலி செலை செய்யலையா? அதெல்லாம் எந்த கணக்குல போய் சேரேன்? அப்ப கூட இந்த காசை எடுக்கக்கூடாது, இதை எடுத்து செலவு பண்ணிடக்கூடாதுன்னு எங்க அம்மாட்ட போய் காலை சவட்டி போட்டுக்கிட்டு நின்றேன். அப்பவே எங்க அம்மா சொன்னாங்க, அவ அம்மாளுக்கு நீ ஏன்டா செய்யற? ஏன் அவங்க மகன் இல்லையா, மருமக இல்லையா, அவங்கெல்லாம் நல்லா வசதியா தானே இருக்காங்க, நீ இம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு எதுக்கு கடை வாங்கி செய்யணும்னு அப்பவே எங்க அம்மா கேட்டாங்க. ஏன் உன் பொண்டாட்டி துருவி விட்டு நீ வந்து நிக்கிறியான்னு எங்க அம்மா அன்னைக்கே கேட்கத்தான் அன்னக்கிளி செஞ்சுச்சு. எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம மாமா மாமியாளுக்கு நம்ம தானே பண்ணணும், நம்ம அன்னக்கிளி அம்மா அப்பாவுக்கு நம்ம தானே செய்யணுமேனு எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு பார்த்தேன்ல. நீ இதுவும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவடி.
நினைச்சேன் மாமா, நீங்க இதத்தையும் சொல்லி காட்டுவீங்கன்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி சொல்லி காட்டிட்டீல்ல. எங்க அம்மா அப்பாவுக்கு நானா அவங்கள செய்ய சொன்னேன், அவங்களையே பாத்துக்கிற சொல்லிட்டு அவங்களே பாத்துக்கிறதுப்பாங்கல்ல. எனக்கு கௌரவம் போயிரும், மரியாதை போயிரும், அருமைய ஸ்தானத்துல நான் தான் நின்று செய்யணும்னு உங்க கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாதுங்கிறதுக்காகத்தானே நீங்க முன்னாடி நின்று எல்லாத்தையும் செஞ்சீங்க. ஆத்தாடி ஆத்தா, எல்லாத்தையும் பண்ணிப்புட்டு கடைசியில ஒண்ணுமே நடக்காதவன் நல்லவன் மாதிரி நாடகம் போடுறீல்ல. இம்பிடுத்து உங்க அல்ப குணம் என்ன? எங்க அம்மா அப்பாவும் உங்க அம்மாவும் சமமா? எங்க அம்மா அப்பாவுக்கு செஞ்சது உங்க அம்மாவுக்கு நீங்க இப்ப கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தது ஒண்ணா?
நான் உரிமையில தான் செஞ்சேன், மயன்கிற ஸ்தானத்துல நின்று செய்யணுமேங்கிற எண்ணத்துல தான் செஞ்சேன். ஆனா நீ அதை கௌரவம் நினைச்சினா நினைச்சிட்டு போ, அதை பத்தி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. உங்க அம்மா அப்பாவுக்கு நீ எப்படி செய்யணும் வைக்கணும்னு நினைக்கிறியோ அதே மாதிரி தானே ஏன் அம்மா கஷ்டப்படையில நான் போய் செய்யணும்னு நினைப்பேன். அவங்க அடுத்தவன்ட்டு அசிங்கப்படையில பாத்துக்கிட்டு பொத்திக்கிட்டு இருக்கலாம் என்னால முடியாதுடி.
அப்பா வாங்கடி வாங்க. இப்பதான் உங்க அப்பாவோட சுயரூபம் பூரா எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கு போடுற சோத்துக்கு கூட இந்த மனுஷன் கணக்கு பார்த்துக்கிட்டு தான் போடுறாரு போல் இருக்குடி. இப்ப தானடி எல்லாமே தெரியுது. நல்லவரு வல்லவருன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருந்த மனுஷன் இப்படி மனசு பூரா அழுக்கு நிறைச்சு வச்சிருப்பாருன்னு சத்தியமா எனக்கு தெரியலையே, தெரியாம போச்சே. இம்புட்டு காலமே எனக்கு தெரியாத முட்டாச்சிருக்கியா இவரோட வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கனே.
பா, ஏன்பா அம்மா கூட சண்டை போடுறீங்க? என்னப்பா ஆச்சு?
ஏ, நீனே நகையத்தை கல்ற. இனிமே இருக்க இருக்க நீங்க எல்லாம் சின்ன பிள்ளைய இல்லையில, எல்லாமே தெரிஞ்சுதானே வளர்க்கணும்.
என்னப்பா ஆச்சு?
முன்னாடி உங்களுக்கு கல்யாணம் ஆன பிறகு அப்பாவுக்கு வயசாயிரும். ஏதோ ஒரு கஷ்ட காலத்துல இருக்கேன், ஆத்தாடி நம்ம அப்பா கஷ்டப்படுறாருன்னு நீங்க ஓடியாந்து உதவி செய்ய மாட்டீங்களா? உங்க கையில காலில் இருக்கிறத கொண்டுட்டு வந்து இந்த அப்பாவுக்கு கொடுக்க மாட்டீங்களா? நான் அசிங்கப்படட்டுமேன்னு பேசாம பாத்துக்கிட்டு இருப்பீங்களா?
இருக்க மாட்டேன்ப்பா. ஏன்பா அப்படிலாம் சொல்றீங்க? என்னப்பா ஆச்சு?
உங்க அம்மா கஷ்டப்படுறத பார்த்து பொறுக்காம நானும் அதைத்தான் செஞ்சேன். அதுக்கு உங்க அம்மா கடந்து பத்திரகாளி வேஷம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கா.
இங்க பாருங்க, அடுத்தவளுக்கு ஒண்ணு நாளே ஆத்தாடின்னு ஓடி போய் முன்னாடி நிப்ப வந்த அன்னக்கிளி, அவளை பார்த்து என்ன வார்த்தை பேசுறியே? பெத்தவங்களுக்கு செய்யறதோ குடுக்கறதோ தப்புன்னு சொல்லல, ஆனா அதை யார் யாருக்கு செய்யணுங்கிறது இருக்குல்ல. மக மட்டும் நல்லா இருந்தா போதும், மக குடும்பம் செழிப்பா இருந்தா போதும், மருமைய மட்டும் உசுரோட இருந்தா போதும், மகன் எக்கேடோ கெட்டு போறான்னு உங்களை ரோட்ல விரட்டி விட்டு அசிங்கப்படுத்தி அலங்கோலப்படுத்தின வந்த பொம்பளை, அந்த பொம்பளைக்கு ஒரு கஷ்டம்னு தூக்கி கொண்டு கொடுக்கறதுக்கு அப்படியே குறியா நிக்கிறியே. ஒரு பொம்பளை பிள்ளையில வச்சுக்கிட்டு ஒரு மழை வேஞ்சிச்சுன்னா ஓடு உழுதுகிட்டு தண்ணி வீட்டுக்குள்ள ஓடியாருது. இப்படி ஒரு வீட்டுல கிடந்துகிட்டு இந்த பிள்ளைகளோட கஷ்டப்படணுமேனு யாரோட எழுத்து? எல்லாம் உங்க அம்மாவால தானே. உங்க அம்மா தானே தங்கச்சியை கூட்டி கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு பெத்த மையனை ரோட்ல விரட்டி விட்டுச்சு. அப்பேற்பட்ட அம்மாவுக்கு ஓடணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கியே. இந்த ஒண்ணுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையில வச்சு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, நம்ம அவங்களோடது எதுவுமே வேணான்னு சொல்லி ஒதுங்கி வந்துட்டோமே, இனிமேலாவது நம்ம நல்ல நிலைமைக்கு ஆளாகி பார்க்கணுமேனு உங்களுக்காக ஒவ்வொரு நிமிஷமும் ஓடிக்கிட்டு உக்கிக்கிட்டு கிடக்கனே. என்னைய பத்தி நீங்க பெருசா நினைக்கல, அம்மா அம்மான்னு அந்த பொம்பளைய பெருசா தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியே.
பாரணிகிளி, அம்பிடுத்த உனக்கு மரியாதை. இன்னொரு முறை பொம்பளை கிம்பளைன்னு பேசுறேன்னு வச்சுக்க, அப்புறம் செல்லைய சேர்த்து இறுக்கி போறவே இருக்கி.
அந்த பொம்பளைனால 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லையில. அப்பேற்பட்டவளை நான் பேசுனா என்ன, பேசாட்டி என்ன? அவளை நான் அப்படித்தாங்க பேசுவேன். உங்களால என்ன செய்ய முடியும்?
என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அப்பா என்னப்பா பண்றீங்க? எதுக்குப்பா அம்மாவை அடிக்கிறீங்க?
இம்மி, இவளை பார்த்து நீங்க வளர்ந்தீங்கன்னா இவளுக்கு மரத்த உங்களுக்கு நாளைக்கு வாய் வரும். போற வீட்டுல ஒழுங்கா வாழ முடியாம போன உடனே திரும்பி வர்றது மாதிரி என் பிள்ளையில நான் வளர்க்க முடியாதுல. அதுக்கு முதல்ல இவளை அடிச்சு வளர்க்கணும், அப்பத்தானே சரியா வரும்.
அப்பா என்ன நீங்க இப்படி பண்றீங்க?
அப்பா என்னப்பா?
போதும் சாமி, அன்னைக்கு மாதிரி புள்ள வளர்க்க முடியாதுன்னு இந்த ஊராளுக பேசினது போக, கட்டுன புருஷனே ஒன்ன பார்த்து இந்த புள்ளைய வளர்ந்தா கெட்டு போயிரும், போற வீட்டுல ஒழுங்கா வாழ முடியாம திரும்பி வந்துருங்கிற பேரை வாங்கின பிறகு இதுக்கு மேலேயே இந்த வீட்டுல நான் எதுக்கு இருக்கேன்னு? என்னால இந்த வீட்டுல இனிமே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. காலம் பூரா வடிச்சு போட்டதுக்கு, காலம் பூரா உங்களுக்கு சேவை பண்ணதுக்கு எனக்கு நல்ல பரிசை கொடுத்துட்டியப்பா. இனிமே உங்க மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன், உங்க மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன்.
போ, நீ போறோம்னு இங்க பட்டுக்கிட்டா நிக்குது. இருக்க விருப்பம் இருந்தா இரு, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருடி. யாரும் இங்க ஒண்ணும் வாச வாசனை அழைக்கல.
இதுக்கு மேலேயே இங்கனக்குள்ள உட்கார்ந்து வெக்கங்கிட்ட கஞ்சியை குடிக்கிறதுக்கு நான் என்ன மானங்கிட்டு போயா கிடக்கேன்? இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன். அம்மா எங்கம்மா போற? அம்மா அப்பா, அம்மா போறாங்கப்பா, கூப்பிடுங்கப்பா, அப்பா கூப்பிடுங்கப்பா.
ஏ போனா போகட்டும் விடுங்க உள்ளேல. அப்பா இருக்கேன் உங்களுக்கு, யார் இல்லைன்னா என்ன?
அம்மா போகாதம்மா, அம்மா வாமா, அம்மா போகாதம்மா.
அம்மா அம்மா போகாதம்மா. அம்மா எங்கம்மா போற எங்களை விட்டு? அம்மா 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 எங்கம்மா எங்களை விட்டு போற? அம்மா நில்லுமா. அம்மா
அம்மா அம்மா வாமா, அம்மா எங்கம்மா போற?
அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே.